அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. கும்பராசி வந்து ஸ்திரம், அதாவது காற்று, ஆண் ராசி. இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆராய்ச்சி மிகுந்த ராசி அப்படின்னு இந்த ராசியை சொல்லலாம். எதையுமே ஏற்றுக்கொள்ளாத ராசி. இது ஒரு இருட்டு ராசி அப்படின்னு ஜோதிடர்கள் பல கணித்து சொல்லுவாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம், பிடிவாத மனம் இவங்களுக்கு கொஞ்சம் நிறையா இருக்கும். வியாபார ராசி அப்படின்னு இந்த ராசியை சொல்லுவாங்க. ஏன்னா எந்த ஒரு செயல்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வியாபார நுணுக்கத்தோடு எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. அதே நாள் செய்யக்கூடிய ராசி அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அளவு கடந்த பொறுமையும் நிதானமும் உங்ககிட்ட இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஓவியம், சிற்பக்கலை இதெல்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாக தான் இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் உடையில் ஏதாவது கறை ஏற்பட்டுச்சுன்னா நம்ம அது அழுக்காயிரும், அந்த வேலையை செய்ய வேண்டாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் எப்பவுமே அந்த ட்ரெஸ்ஸில் அழுக்காச்சா இல்லை ஆகலையா அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க. அந்த வேலை கரெக்டாக நான் செஞ்சிட்டோமா அப்படிங்கிறத தான் பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்கள் பார்ப்பாங்க. கடினமான உழைப்பாளிங்க. மிகப்பெரிய கடினமான வேலையை கூட ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்படியாவது உழைத்து முன்னுக்கு வந்துடுவாங்க. ஆனால் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் இவங்களுடைய மனதில் மட்டும் ஒரு இனம் புரியாத கவலை, ஒரு இளம் இனம் புரியாத தாழ்வு மனப்பான்மை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வெளிக்காட்டி கொள்ளவும் மாட்டாங்க. அவங்கக்கிட்ட ரொம்ப நாள் பழகுனா மட்டும்தான் அது நமக்கே புரியும். அதே மாதிரி விஷயத்தையுமே இவங்க தீர ஆலோசித்து அதன் பிரகாரம் தான் செயல்படுவாங்க. அப்படி செய்ய தொடங்கிட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த செயல்லேருந்து இவங்க பின்வாங்கவே மாட்டாங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைச்சி அதை முன்னுக்கு வர்றதுக்கு தான் இந்த கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் நினைப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு முப்பத்தி ஒரு வயதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். நாற்பது மே வயதுக்கு மேலே அப்படின்னா ஓரளவுக்கு முன்னேறி இருப்பாங்க. அதே மாதிரி ஐம்பது வயதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை இவங்க அடைந்திருப்பாங்க. ஓய்வு பெற்ற பின்னால் கூட வாழ்க்கையை மிகவும் அமைதியாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா ஐயனார், ஐயப்பன், அர்த்தநாதீஸ்வரர், ஆஞ்சநேயர் இவங்களெல்லாம் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானை ரொம்ப பிடித்திருக்கும். உங்களில் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எத்தனை பேர்த்துக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி உங்களுக்கும் சிவபெருமானை ரொம்ப பிடிக்குது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான ஒரு அமையும். சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை பெறணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற ஏழு நாட்களும் அதிர்ஷ்ட தேவதை அரவணைக்கும் வாரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வாரம் சாதகமாக அமைந்திருக்கு. ஏன்னா பாக்கிய அதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி செய்வதனால சுப பலன்கள் இரட்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். முட்டுக்கட்டையாக இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன தடைகள்லாம் இருந்த ஒவ்வொரு விஷயமும் இனி படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை இனி நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி இனி கிளம்பிட்டீங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்துல இருந்தே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளையும் இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி செய்வீங்க. பெரிய மனிதர்களோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். அதை பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற நாட்களில் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி எடுக்கப்பட்ட தொழில், உத்தியோகம் இது எல்லாமே உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முழு பலனுக்கும் நல்ல ஒரு அங்கீகாரமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாரம் இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும். அந்த தொழில் மூலிமா நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் புதிய தொழில் தொடங்குறதுக்காக சின்ன சின்ன முயற்சிகள் எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க இந்த நாள் வரையிலும். அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். வங்கியிலே ஒரு லோன் கேட்டிருந்திருப்பீங்க, அது ரொம்ப நாளாக இழுபறியாகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமை நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தடையெல்லாம் உடைந்து நல்ல ஒரு சாதனை செய்யக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் இனி உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையை நோக்கி செல்ல இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனதை மகிழ்விக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ ஏதாவது ஒரு பாராட்டோ இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இடப்பெயர்ச்சியோ அல்லது பதவி பெயர்ச்சியோ அல்லது தொழிலில் ஏதாவது ஒரு முன்னேற்ற வளர்ச்சியோ இந்த வாரத்தில் கிடைக்கும். அதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாதான் எக்காரணத்தை கொண்டும் அதில் எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காது. முயற்சி இருந்தது, உங்களுடைய உழைப்பு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க, அல்லது ஆன்மீக கா கோவில்களுக்கு ஏதாவது ஒரு தர்ம காரியம் இந்த டைமு செய்வீங்க. பொது காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வதற்கான சூழ்நிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். அதுவும் ஆலய தரிசனத்தின் மீது அதிக ஆர்வம் இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு ஆலயங்களுக்கு தானமோ அல்லது வஸ்திர தானமோ இந்த டைமு நீங்கள் செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். ஒரு சில அன்பர்கள்லாம் இந்த கும்பராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கும். ரொம்ப நாளாக இதை முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதில் சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் தோய்வும் இருக்கும். அந்த தோய்வெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் தவணை முறையில் புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்னு கூட பிளான் போட்டிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வாரத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இந்த வாரத்தில் இருக்குது. வரையிலும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு வழியில் வந்த ச பணம் மறு வழியில் செலவாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு வருமானம் பல வழிகளில் உங்களுக்கு வரும். அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த டைமு நீங்கள் தலையிடாமல் இருங்க. அதே மாதிரி முழுமையாக இந்த வாரத்தில் நீங்கள் யாரையும் நம்ப வேண்டாம். புதிய நபர்கள் யாராவது சந்திப்பீங்க இந்த வாரத்தில். அவங்க கூட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுவாங்க. அதனால அடுத்தவங்களையோ அல்லது உங்களுடைய குடும்ப உறவுகளை தவிர மற்றவங்க விஷயத்தில் அதிகமாக நீங்கள் தலையிட வேண்டாம். உங்களுடைய குடும்ப விஷயங்களே கூட மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு காயத்ரி தேவியை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இது ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குல தெய்வம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு. அஷ்டம ஜீவஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாவதுனால வியாபாரத்தில் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், நெருக்கடிகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சட்ட சிக்கல்லாம் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இது நாள் வரையிலும் பிரச்சனையாக இருந்த ஒரு விஷயம் கூட இந்த டைமு முடிவுக்கு வரும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், கேது, குரு பார்ப்பதனால நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க.
அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். குருவின் பார்வை இருப்பதனால நல்ல ஒரு முன்னேற்றம். இதுனா வரையிலும் இருட்டில் இருந்தவங்களுடைய வாழ்க்கை இனிமேல் வெளிச்சத்துக்கு வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணி செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிருவீங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நரசிம்மரை மட்டும் கைவிடாமல் நீங்கள் தொடர்ந்து கும்பிட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.